பம்மல் வடக்கு பகுதி சார்பில் மதிமுகவின் முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் கழக கொடியேற்றி வைத்து நலத்திட்ட உதவி, தாகம் தீர்க்கும் குளிர்பானங்கள் வழங்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சி பம்மல் வடக்கு பகுதி சார்பில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் கழக கொடியேற்றும் விழா செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் மாவே மகேந்திரன் தலைமையில் முதல் இடமாக அவருடைய இல்லத்தில் கழக கொடியேற்றி வைத்து இனிப்புகள் வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து பம்மல் வடக்கு பகுதி செயலாளர் எஸ் கார் கதிர்வேல், பம்மல் வடக்கு பகுதி அவைத் தலைவர் பிரேம்குமார், பகுதி பொருளாளர் ராமையா, பகுதி துணை அமைப்பாளர் சீதாலட்சுமி, இருபத்தி ஒன்பதாவது வட்டக்கழக செயலாளர் தானு, முன்னாள் வார்டு உறுப்பினர் உமா மகேஸ்வரி மகேந்திரன் அவர்களின் ஏற்பாட்டில் இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் மாவே மகேந்திரன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு புடவை, தர்பூசணி மற்றும் இனிப்புகள் வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து பம்மல் வடக்கு பகுதி சார்பில் இருபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் இல்லத்தில் வீடு வீடாக சென்று கழக கொடியேற்றி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட நெசவாளர் அணி அமைப்பாளர் ஆறுமுகம், மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் சுந்தரமூர்த்தி, பகுதி துணை அமைப்பாளர் பிரகாஷ், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் பம்மல் வடக்கு பகுதி சார்பில் இருபத்தொம்போதாவது வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் அன்பு தம்பி தான் அவர்களினுடைய சீரிய முயற்சியில் இந்த பகுதியில் முன்னாள் கவுன்சிலராக விலகுகிற மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளர் திருமதி சீதாலட்சுமி எக்ஸ்எம்சி அவர்கள் சிறப்பானதொரு கொடியேற்ற நிகழ்ச்சியை செய்திருக்கிறார்கள். மறுமலர்ச்சி திமுகவின் முப்பத்தி ரெண்டாவது ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு இன்று தமிழகம் முழுவதும் கொடியேற்ற நிகழ்ச்சி நடைபெறுகிறது. தமிழக உயர்நீதிமன்றம் இன்றைய தினம் சாலை மார்க்கமாக இருக்கக்கூடிய கொடிகளை எல்லாம் அகற்ற வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்ததற்கு பின்னால் இல்லந்தோறும் கொடியேற்றும் நிகழ்ச்சி அறிவிக்கப்பட்டு இன்று கழக தோழர்கள் இல்லத்தின் வாயிலில் கொடியேற்ற நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த இணைய நிகழ்வில் இத்தனை ஆண்டு காலம் போராட்டத்திற்கு, இத்தனை ஆண்டு காலம் கஷ்டத்திற்கும் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் மறுமலர்ச்சி திமுகவை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்கிற அண்ணன் துரை வைகோ அவர்களின் புது வரவோடு இன்றைய தினம் நாங்கள் இந்த முப்பத்தி ரெண்டாவது ஆண்டு துவக்க விழாவை கொண்டாடுகிறோம். இந்த நிகழ்வில் என்னோடு அண்ணன் பிரேம்குமார் அவர்கள், ராமையா அவர்கள், அன்பு சீன் அவர்கள், ஜெகன், வெள்ளைக்குமார், உமா மகேஸ்வரி உள்ளிட்ட கழக தோழர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு இந்த கொடியேற்ற நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து மறுமலர்ச்சி திமுகவில் சிறப்பாக களமாடி ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் கூட்டத்தை அகற்றி இன்று தமிழகத்தின் வெற்றி பாதைக்கு சேர்த்து எடுத்து செல்கிற தளபதி மு க ஸ்டாலின் அவர்களின் ஆட்சியை இரண்டாயிரத்தி இருபத்தாறிலும் தலைவர் வைகோவின் துணையோடு நிச்சயமாக மீண்டும் அவருடைய ஆட்சியில் அமர வைப்பதற்கான முயற்சியில் மறுமலர்ச்சி திமுக ஈடுபடும் என்ற சூளுரையை இந்த நன்னாளில் எடுத்துக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் பம்மல் வடக்கு பகுதி செயலாளர் அன்பு அண்ணன் எஸ் கதிர்வேல் அவர்கள் ஏற்பாட்டில் கழகத்தின் முப்பத்தி ரெண்டாவது ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு காலை ஏழு மணி முதல் திருநீர்மலை, பம்மல், அனகாப்தூர் என்று மொத்தம் இருபத்தைந்து இடத்தில் கழக கொடியை ஏற்றி கடைசியாக இந்த அனகாபுத்தூர் நூலகம் அருகிலே ஏழை எளிய மக்களுக்கு, பகுதி வாழ் மக்களுக்கு இந்த கோடை வெப்பத்தை தணிப்பதற்கான நீர்மோர், வெள்ளரி பிஞ்சி, தர்பூசணி மற்றும் குளிர்பானங்கள் அனைத்தையும் கொடுத்து எங்களால் முடிந்த உதவியை மக்களுக்கு செய்து தலைவர் ஐயா வைகோ வழி நின்று இந்த இயக்கத்தை வலுப்பெற உழைக்கிற எங்கள் மறுமலர்ச்சி திமுக தோழர்கள் அவர்கள் சொந்த காசில் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ளனர். கழகத்தின் இந்த முப்பத்தி ரெண்டாவது ஆண்டு விழா எங்களுக்கு ஒரு புதிய எழுச்சியை தந்திருக்கிறது. காரணம், அண்ணன் துரை வைகோ அவர்களினுடைய வரவு மறுமலர்ச்சி திமுகவிற்கு பல வெற்றிகளை குவித்து வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் மறுமலர்ச்சி திமுக இணைந்து பணியாற்றி பல்வேறு வகையில் வெற்றிகளை குவித்து மீண்டும் இந்த ஆட்சியை தொடரும் என்பதை இந்த நேரத்தில் உறுதியாக தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட பகுதியினுடைய அவைத்தலைவர் அண்ணன் பிரேம்குமார், பொருளாளர் ராமையா, துணை செயலாளர்கள் மூர்த்தி மற்றும் சீதாலட்சுமி அவர்களுக்கும் அண்ணன் ஆறுமுகம், சுந்தரமூர்த்தி, வின்சென்ட், மற்ற பேர் சுரேஷ் பாபு, அண்ணன் கரிகாலன், கிருஷ்ணமூர்த்தி, ஹரி ஹரி பிரகாஷ், நித்யானந்தம் உள்ளிட்ட அனைத்து தோழர்களுக்கும் மறுமலர்ச்சி திமுக சார்பின் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று பம்மல் தெற்கு பகுதி செயலாளர் தம்பி பிரவீன்குமார் அவர்களும் சிறப்பான முறையிலே பம்மல் பகுதியிலே அதிக இடங்களில் கொடியேற்றினார். அவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பு தம்பி தானு, புருஷோத் மற்றும் இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றிகளை பாராட்டி மறுமலர்ச்சி திமுக வெல்லும், இரண்டாயிரத்தி இருபத்தாறில் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மலரும் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.